முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் 107வது பிறந்தநாள் விழா வால்பாறை நகர Congress கமிட்டி சார்பில் கொண்டாடப்பட்டது. கோவை மாவட்டம் வால்பாறை நகர Congress கமிட்டி சார்பாக முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் 107வது பிறந்தநாள் விழா வால்பாறை நகர Congress கமிட்டி சார்பாக வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் இந்திரா காந்தியின் சிலைக்கு மாலை அணிவித்தார். பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். நிகழ்ச்சியில் கட்சியின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதேபோல் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் இந்திரா காந்தி சிலைக்கு Congress கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை மாலை அணிவித்து பூ தூவி மரியாதை செலுத்தினார். அப்போது பேசிய அவர், 2004 முதல் 2014 வரை நடந்த Congress ஆட்சியில் கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுத்துள்ளோம் என்று இந்த கருத்தை கழக நிர்வாகிகள் கூறுவது தவறில்லை என்றார்.